எல்லாருக்குமே வேகமா முன்னேறணும்னு ஆசை இருக்கும். ஆனா ஒரு சிலரால மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஏன்னா அந்த ஒரு சிலர் மட்டும்தான் டென் எக்ஸ் ரூலை ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது பத்து மடங்கு வேகமாக முன்னேறுவதற்கு உதவக்கூடிய விதிகளை ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த விதிகள் என்னெல்லாங்கிறது தான் இன்னைக்கு நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் இந்த சேனல்ல தொடர்ந்து நிறைய புத்தகங்களை அறிமுகம் செஞ்சு வைக்கிறேன். புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் எடுத்து பிராக்டிக்கலா புரியுற மாதிரியான காணொளிகளை கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு இது மாதிரி காணொளிகள் பிடிக்கும்னா என்ன தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். சரி, அந்த வரிசையில இன்னைக்கு நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறது இந்த டென் எக்ஸ் ரூல், பத்து மடங்கு வேகமாக வளர உதவக்கூடிய விதிகள். இது எல்லாமே ஏதாவது ஒன் கோல்டன் புக், ஏதாவது ஒரே ஒரு புத்தகத்திலிருந்து எடுத்து சொல்லப்பட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. மொத்தம் இதுக்காக நான் மூன்று புத்தகங்களை ரெஃபர் பண்ணியிருக்கேன். அந்த மூணும் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலி முடியும் போது சொல்றேன். இப்போ அந்த டென் எக்ஸ் ரூல்ஸ் என்னெல்லாம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். Rule number one, don't explain everything to everyone. எல்லோருக்கும் எல்லாவற்றையும் விளக்கிக் கொண்டே இருக்காதீர்கள் அப்படின்றது தான் முதல் விதி. இது சும்மா சொல்றதுக்கு பதில் ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு பெரிய பிசினஸ் மேன் இருந்திருக்காரு. அவரு தன்னோட அசிஸ்டன்டோட ஒரு நாள் ட்ரெயின்ல பயணம் பண்ணிருக்காரு. அந்த பயணத்தின் போது அவர் தான் யாரு அப்படிங்கிறத யார்கிட்டையும் காட்டிக்கல. சுத்தி இருந்தவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப சாதாரணமா பேசியிருக்காரு. அந்த மாதிரி பேசும்போது சுத்தி இருந்தவங்கள சிலர் அவருடைய பிசினஸ பத்தியே பேசியிருக்காங்க. அதுவும் எந்த பிசினஸ அவர் ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காரோ அதை பத்தி நிறைய தவறான தகவல்களை அவர் முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கேட்கும் போது இந்த அசிஸ்டன்ட்டுக்கே ரொம்ப எரிச்சலா வந்துச்சான். அதை பத்தி அவங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னு தோணுச்சான். ஆனா இந்த பிசினஸ் மேன் தானும் அவங்களுக்கு எந்த எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்கல. அதை பத்தி சொல்றதுக்கு வாயெடுத்த அந்த அசிஸ்டன்ட்டையும் பேச விடல. அவங்க என்ன சொன்னாலும் ஒரு சின்ன ஸ்மைலோட அப்படியா அப்படியா அப்படின்னு கேட்டுட்டே அந்த கான்வர்சேஷனை முடிச்சிட்டாரு. இப்படி இந்த பயணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பிசினஸ் மேன் தன்னோட ரெகுலர் ரொட்டீனுக்கு திரும்பினதுக்கு அப்புறமா அந்த அசிஸ்டன்ட் இந்த பிசினஸ் மேன் கிட்ட கேட்டிருக்காரு, என்ன பாஸ் இது, அவங்க நம்ம பிசினஸை பத்தி நிறைய முட்டாள்தனமான கருத்துக்களை எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே, நீங்க அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட கேட்கலையே ஏ அப்படின்னு. அப்போ அந்த பிசினஸ் மேன் சொன்னாராம், என் கூட அசிஸ்டண்டா இருந்துட்டு உனக்கு இது கூட தெரியலையா? அங்கிருந்து யாருக்குமே நம்ம பிசினஸை பத்தி ஒரு பேசிக் ஐடியா கூட இல்ல. அப்படியே ஒரு சிலருக்கு ஐடியா இருந்தாலும் அந்த ஐடியால தெளிவில்லை, அரைக்குறையான அறிவு தான் இருந்துச்சு. இப்படிப்பட்டவங்க கிட்ட நம்ம நம்ம பிசினஸை பத்தி பேசினா என்ன ஆகும்? நம்ம சைட் நம்ம கரெக்டுன்னு நிரூபிக்கிறதுக்காக நிறைய தகவல்களை அவங்களுக்கு கொடுக்க வேண்டி இருக்கும். அது எல்லாத்தையும் விட ஹைலைட், அவங்க கிட்ட பேசி எனர்ஜியும் போய் சப்போஸ் அவங்க சொல்றது கூட சரியோ அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். இது எதுவுமே நடக்கக்கூடாதுன்னா நம்ம ஒண்ணுதான் செய்யணும். இந்த மாதிரியான நபர்களுக்கு நம்ம விளக்கம் கொடுக்க கூடாது, அவங்க கிட்ட மறுத்தும் பேசக்கூடாது அப்படின்னு. அந்த இடத்துலதான் அந்த அசிஸ்டன்ட்டுக்கு புரிஞ்சுதான், இந்த பிசினஸ் மேன் நிஜமாவே புத்திசாலி, இந்த அளவுக்கு புத்திசாலித்தனமா இருக்கிறதுனால தான் இவர் இவ்வளோ வேகமா நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்காரு அப்படின்னு. பத்து மடங்கு வேகமாக முன்னேறக்கூடிய எந்த நபரும் எல்லாவற்றை பற்றியும் எல்லாருக்கும் விளக்கம் கொடுப்பது கிடையாது.
Rule number two, rely more on data and analytics. காற்றில் வரும் வார்த்தைகளை விட பதிவு செய்யப்பட்ட தகவல்களை நம்புங்கள். இந்த இடத்துலயும் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ரெண்டு மாணவர்கள் ஒரே நேரத்துல காலேஜ் முடிச்சாங்களாம். காலேஜ் முடிக்கிற சமயத்துல ரெண்டு பேருக்குமே கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் கிடைச்சிருது. ஆனாலும் ரெண்டு பேருக்கும் இதை விட நல்ல சம்பளத்துல ஒரு வேலையில ஜாயின் பண்ணணும்னு ஆசை. ஸோ ரெண்டு பேரும் பெங்களூர் போகலாம், வேற எங்கேயாவது வேலை கிடைக்குதான்னு பார்க்கலான்னு முடிவு செய்யறாங்க. பட் அதே நேரத்துல ரெண்டு பேரோட காதுக்கும் ஒரு தகவல் வருது, இப்போ ரெசெஷன் ரொம்ப அதிகமா இருக்கு, ஸோ கிடைக்கிற வேலையை தக்க வச்சுக்கோங்கன்னு அந்த தகவல் சொல்லுது. இந்த இடத்துல அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ரெண்டு பேரும் அந்த தகவலை இக்னோர் பண்ணிருப்பாங்கன்னா, இல்ல ரெண்டு பேருமே அந்த தகவலை ஏத்துக்கிட்டு பேசாம கிடைச்ச வேலைக்கே போவோம்னு முடிவெடுத்துட்டாங்கன்னா? ரெண்டுமே கிடையாதுங்க. அதுல ஒருத்தர் அந்த தகவலை அப்படியே நம்புனாங்க, கிடைச்ச வேலையில சேர்ந்துக்கிட்டாங்க. ஆனா இன்னொருத்தர் அந்த தகவலை நம்பல, அதுக்கு பதில் நிறைய நியூஸ் டேட்டா எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு அந்த தகவல் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் உண்மை, மற்றபடி ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு நினைச்சாங்க. அண்ட் அந்த நபர் வேலை தேடி ஏற்கனவே எவ்வளோ சம்பளம் வாங்குறதுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தாங்களோ அதை விட ரெண்டு மடங்கு சம்பளத்துக்கு ஒரு வேலையையும் வாங்கிக்கிட்டாங்க. எப்பவுமே பத்து மடங்கு வேகமாக வளரக்கூடிய நபர்கள் இந்த ரெண்டாவது நபரை மாதிரி தான் இருப்பாங்க. தன் காதுக்கு வர்ற எல்லா தகவலையும் அப்படியே நம்ப மாட்டாங்க. தீவிரமா ரிசர்ச் பண்ணி ரெக்கார்டட் டேட்டா என்ன சொல்லுதோ அதை ப்ராப்பரா அனலைஸ் பண்ணி அதோட அடிப்படையில தான் முடிவெடுப்பாங்க. Rule number three, don't implement all the ideas at the same time. உங்களுக்கு வருகிற எல்லா யோசனைகளையும் ஒரே நேரத்தில் செயல்படுத்தாதீர்கள். பொதுவாகவே பார்த்துக்கோங்களேன், நான் ரொம்ப முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நபர் புத்திசாலியான நபராக தான் இருப்பாங்க, அல்லது அதிகம் உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கிற நபரா இருப்பாங்க. இந்த ரெண்டு பேர்கிட்டயுமே ஒரே ஒரு பிரச்சனைங்க, அதிகமான யோசனைகள் இவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இதை பண்ணா பெட்டரா இருக்கும், அதை பண்ணா பெட்டரா இருக்கும்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. பாருங்க, இதுதான் அவங்களோட பிரச்சனையும். அதனாலதான் சொல்றாங்க, உங்களுக்கு நிறைய யோசனை வந்தாலும் எல்லா யோசனையையும் ஒரே நேரத்துல செயல்படுத்தணும்னு நினைக்காதீங்க. உடனே உங்கள ஒரு சிலர் கேட்கலாம், அப்ப நாங்க என்ன சபரி செய்யணும், நிறைய யோசனை எங்களுக்கு வந்துட்டே இருக்கே அப்படின்னு. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு அஞ்சு யோசனை வந்திருக்குமா, இல்ல பத்து யோசனை வந்திருக்குமா? முதல்ல அந்த யோசனைகள் எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அந்த யோசனையில எதை ஈஸியா செயல்படுத்த முடியும், எதை செய்யறதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே நாலேஜ் இருக்கு, எதை செஞ்சா அதிகமான பலன்கள் கிடைக்கும், எதை செஞ்சா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, எதை லாங் ரன்னுக்கு கொண்டு போக முடியும், இப்படி பல மெட்ரிக்ஸ்ல ஒவ்வொரு யோசனையையும் ஆராய்ஞ்சு பாருங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு மார்க் கொடுத்து எது ரொம்ப அதிகமான மதிப்பெண் வாங்குதோ அந்த யோசனையை மட்டும் செயல்படுத்துங்க. கூடவே அந்த யோசனையை செயல்படுத்துறதுக்குரிய இடம், பொருள், காலம் இது மூணும் அமைப்பா இருக்கா அப்படிங்கிறதையும் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த யோசனையை செயல்படுத்துங்க. ஏன்னா பத்து மடங்கு வேகமாக வளரக்கூடிய நபர்கள் இது மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் தனக்கு வர யோசனையில எதை செயல்படுத்தலாம்னு முடிவு செய்வாங்க.
Rule number four, surround yourself with like minded people. உங்களைப் போலவே சிந்திக்கக்கூடிய நபர்களால் உங்களை சூழ்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்களேன். ஒரு கூடையில நாலு தக்காளி காய்கள் இருந்துச்சாம். இந்த காய்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பழுக்காமலே இருந்துச்சாம். அப்போ ஒரு வயதான மூதாட்டி என்ன பண்ணிருக்காங்க, நல்ல பழுத்த சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு தக்காளி பழத்தை கொண்டு போய் அந்த நாலு காய்களுக்கும் நடுவுல வச்சிருக்காங்க. ஜஸ்ட் ஒரு ராத்திரி தாங்க, சுத்தி இருந்த நாலு காய்களுமே பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த ஒரே நாள்ல அந்த நாலு காய்களும் நல்லா பழுத்துருச்சு. இதே எடுத்துக்காட்ட இன்னொரு விதமாவும் சொல்லலாம். ஒரு கூடையில நாலு நல்ல ஆரஞ்சு பழங்கள் இருந்துச்சாம். ஒரு நபர் என்ன பண்ணிட்டாரு, தெரியாம அழுகி போன ஒரு ஆரஞ்சு பழத்தை கொண்டு போய் அதுக்கு நடுவுல வச்சுட்டாரு. ஒரு ரெண்டு நாள் தாங்க ஆச்சு, பக்கத்துல இருந்த நாலு ஆரஞ்சு பழமுமே அழுகி போச்சு. இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் இருந்தும் உங்களுக்கு என்ன புரியுது? நம்மளை சுத்தி யாரை நம்ம வச்சுக்கிறோமோ அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கை ஆகுது. நம்மள மாதிரி சிந்திக்கக்கூடிய அல்லது வளரணும்னு நினைக்கக்கூடிய நபர்களை நம்மளை சுத்தி வச்சுக்கும் போதுதான் நம்ம வளர்ச்சி பத்து மடங்கு இருக்கும். Rule number five, keep learning. கற்றுக்கொண்டே இருங்கள். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்கல்ல, ஏன் தெரியுமா? இந்த உலகம் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள்ல இருந்து அடுத்த நாளுக்கு அட்வான்ஸ் ஆகி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அட்வான்ஸ் ஆகி போயிட்டு இருக்கும்போது எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம யாராலையாவது நினைக்க முடியுமா? முடியாது. சப்போஸ் அப்படி நினைச்சோம்னா நம்ம புதுசா எதையுமே கத்துக்க மாட்டோம். தேவைப்படுற நிறைய விஷயங்களை ஸ்கிப் பண்ண ஆரம்பிப்போம், பின்தங்க ஆரம்பிப்போம். ஆனா இந்த பத்து மடங்கு வேகமாக முன்னேறக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எப்பவுமே தன்னை அப்டேட் பண்ணிட்டே வருவாங்க. புதுசா எது வந்தாலும் டீப்பா தெரிலன்னா கூட என்னன்னாவது தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. சப்போஸ் தன்னோட ஃபீல்டுக்கு தேவைப்படுற ஒரு விஷயம் ரொம்ப பெரிய விஷயம், நிறைய டைம் போட்டு அதை லேர்ன் பண்ணணும் அப்படின்னாலும் கூட டைமை போட்டு அதை லேர்ன் பண்ணுவாங்க. நான் கூட பார்த்துருக்கேன், என் கூட ஒர்க் பண்ற பெரிய பெரிய மேனேஜர்ஸ், பெரிய பெரிய டிரெக்டர்ஸ் அடிக்கடி ஏதாவது ஒரு கோர்ஸ் அட்டன் பண்ணிட்டே இருப்பாங்க, ஏதாவது சர்டிஃபிகேஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. எனக்கு தோணும், இவங்க நல்லா பெரிய பொசிஷன்ல தானே இருக்காங்க, நல்லா தானே சம்பாதிக்கிறாங்க, இருந்தாலும் ஏன் இந்த மாதிரி ட்ரைனிங் போறாங்க, சர்டிஃபிகேஷன் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் அந்த மாதிரி ட்ரைனிங்கெல்லாம் போக ஆரம்பிச்ச பிறகு, சர்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்ச பிறகுதான் எனக்கு புரிஞ்சிச்சு, அது மூலமா நிறைய நாலேஜ் கிடைக்குது, நெட்வொர்க்கிங் கிடைக்குது. அதெல்லாம் நமக்கு தெரியாம போச்சுன்னா நிறைய விஷயங்களை நம்ம மிஸ் பண்றோம்னு. ஸோ நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் தொடர்ந்து உங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும், நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கணும். லேர்னிங்க்குன்னு ஒரு தனி பட்ஜெட், லேர்னிங்க்குன்னு தனி நேரம், ரெண்டையுமே ஒதுக்கணும். ஏன்னா பத்து மடங்கு வேகமாக வளரக்கூடிய நபர்கள் இதை செய்ய தான் செய்கிறாங்க. Rule number six, have a boring routine. ஒவ்வொரு நாளும் இந்த நேரத்துக்கு இதைத்தான் செய்ய வேண்டும் என்று ஒரு நடைமுறையை வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்றது தான் இந்த ஆறாவது விதி. ஒரு தடவை ஆஃபீஸ்ல ட்ரைனிங் அட்டன் பண்ணும்போது ஒரு குட்டி அசைன்மெண்ட் கொடுத்தாங்க. அஞ்சு பெரிய தலைங்களோட பேரை கொடுத்து அந்த அஞ்சு பேரும் என்ன மாதிரி ரொட்டீன் ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறத நாங்க தெரிஞ்சுட்டு வரணும். அதுதான் அந்த அசைன்மெண்ட். ஆரம்பத்துல இதெல்லாமாடா கேள்வின்னு இருந்துச்சு. அது எப்படி ஒருத்தங்களுக்கு ரொட்டீன் ஒன்று இருக்கும், அவங்க என்ன ரோபோவா, இந்த நேரம் இதை தான் செய்யணும்னு வச்சிருப்பாங்களா அப்படின்னு தோணுச்சு.
ஆனா நிஜமாவே அந்த அஞ்சு தலைங்களை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்த பிறகுதான் தெரியுது, அவங்க அஞ்சு பேருக்குமே ரொட்டீன்னு ஒண்ணு இருக்கு. அந்த அஞ்சுல நாலு பேரு காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் முழிச்சிருப்பாங்களாம். ஒவ்வொரு நாள்லையும் ஒரு மணி நேரத்தை உடற்பயிற்சிக்காகவே அவங்க ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு வருஷத்துல இந்தந்த மாசம் இவங்கெல்லாம் வெக்கேஷன் போவாங்க, இந்தந்த மாசம் இவங்கெல்லாம் ட்ரைனிங்க்கு போவாங்கன்னு ஒவ்வொருத்தருக்குமே ஒரு விதமான ரொட்டீன் இருந்துச்சு. ஒன்பது மணியா ஐயா இங்க இருப்பாரு, பத்து மணியா ஐயா அங்க இருப்பாரு, ஐயோ இன்னைக்கு சனிக்கிழமையா ஐயா கோல்ஃப் கிளப் போயிருவாரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் சூப்பரான ஒரு ஷெட்யூல் இருந்துச்சு. அந்த இடத்துலதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த பெரிய பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் ஷெட்யூல்னு ஒண்ணு இருக்கும்னு. And the worst part is, அது மாதிரி ஒரு ஷெட்யூல் நமக்கும் இருந்தாதான் நம்மளால பத்து மடங்கு வேகமா முன்னேற முடியும். Rule number seven, try to double up your speed. உங்கள் வேகத்தை இரண்டு மடங்காக்குவதற்கு முயற்சி செய்யுங்கள். ஒரு பத்து வருஷம் முன்னாடிலாம் சில பேர் இப்படி சொல்றதை கேட்டா எனக்கு எரிச்சலா வரும், ஐயோ ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரமே பத்த மாட்டேங்குது அப்படின்னு. பட் இன்னைக்கு நானே அந்த நிலைமையில தான் இருக்கேன். வீட்டுல சமையல் மற்ற வேலைகள்லாம் பார்க்கணும், ஆஃபீஸ்ல ஆஃபீஸ் வேலையை பார்க்கணும், பேஷனுக்காக நம்ம சேனலை ரன் பண்ணணும், இது போக கதை எழுதுறது பத்திரிகையில எழுதுறதுன்னு ஒரு பழக்கமும் எனக்கு இருக்கு. கூட்டி கழிச்சு பார்த்தா இருபத்தி நாலு மணி நேரம் பத்த மாட்டேங்குது. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஏழு நாளும் போயிடுது. நான் சாதாரண ஆளுதான், எனக்கே இப்படி இருக்கும்போது பத்து மடங்கு முன்னேறணும்னு நினைக்கிற நபர்களுக்கு, ஏற்கனவே முன்னேறின நபர்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமா வேலைகள் இருக்கும் யோசிச்சு பாருங்க. ரெகுலரான ஸ்பீட்ல அந்த வேலைகளை எல்லாம் செஞ்சா செய்ய முடியுமா என்ன? சோ எல்லா வேலையையும் ரெண்டு மடங்கு வேகமா செய்யறதுக்கு நீங்க பயிற்சி எடுக்கணும். அது சமையல் மாதிரி வேலையா இருந்தாலும் சரி, பிசினஸ் பிளானிங்கா இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்லாம எந்த வேலையெல்லாம் வேற யாருக்காவது பிரிச்சு கொடுக்க முடியுமோ அந்த வேலையெல்லாம் யாருக்காவது பிரிச்சு கொடுக்கணும். இதை சொல்ற தகுதி எனக்கே கிடையாது, நானே அதுல கொஞ்சம் வீக் தான், ஆனாலும் சொல்றேன். ஏன்னா அப்படி பண்ணா மட்டும்தான் பத்து மடங்கு வேகமா வளர முடியுமா. Rule number eight, learn to say no. முடியாது என்று சொல்வதற்கு பயிற்சி எடுங்கள். ஒரு புத்தகம் இல்லைங்க, கிட்டத்தட்ட எட்டு புத்தகங்கள்ல நான் இந்த ஒரு பாயிண்ட்டை பார்த்திருக்கேன். ஏன்னா நிறைய விஷயங்களை முடியாதுன்னு சொல்றதுக்கு பயந்துதான் இருக்கிற பல பிரச்சனைகளை நம்ம மண்டையில வாங்கி போட்டுக்கிறோம். நீங்க வேகமா முன்னேறணும்னு வச்சுக்கோங்களேன், உங்க கூட லைட்டா இருக்கணும். இருக்கிற எல்லாத்தையும் பொறுக்கி உங்க பக்கெட்ல போட்டுக்கிட்டே நீங்க இருந்தீங்கன்னா அது லைட்டா இருக்காது. இந்த உலகத்துல முன்னேறி போன யாரும் அந்த தவற செஞ்சதும் இல்லை. எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு, நிறைய பெரிய பெரிய மனிதர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி நான் பழகுற பெரிய மனுஷங்க எல்லார்கிட்டையும் நான் இந்த ஒரு இயல்பு பார்த்திருக்கேன். முடியாதுன்ற இடத்துல ஸ்ட்ராங்கா முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலரெல்லாம் ரொம்ப கைண்டா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதையும் பார்த்திருக்கேன். ஆனா அவங்களோட நோ மட்டும் ஸ்ட்ராங்காவே இருக்கும். ஸோ உறுதியா சொல்ல முடியும், பத்து மடங்கு வேகமா வளரணும்னா நோ சொல்லவும் தெரியணும், இன்னொருத்தர் சொல்ற நோவை அக்செப்ட் பண்ணவும் தெரியணும். அவ்வளோதாங்க, பத்து மடங்கு வேகமா நீங்க வளர்றதுக்கு எட்டு ரூல் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த எட்டையும் மூன்று புத்தகங்கள்ல இருந்து தான் நான் சொன்னேன்னு சொன்னேன்ல, அந்த மூன்று புத்தகங்களோட பேரும் சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க.
Book number one, the one thing by Gary Keller. இந்த புக் தமிழ்ல ஒரு நேரத்தில் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த புக்கை நான் ஏற்கனவே ரிவ்யூ பண்ணியிருக்கேன். கீழே வேணா லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. Book number two, the ten X rule by Grant Cardone. இந்த புக் நான் ரிவ்யூலாம் பண்ணதில்லை. அண்ட் இதை வாசிக்கும் போதுமே ரொம்ப பெரிய இம்ப்ரெஷன்லாம் இந்த புக் எனக்கு ஏற்படுத்தலை. இதுலேருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு பாயிண்ட் மட்டும் தான் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த பாயிண்ட் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். And book number three, seven habits of highly effective people by Stephen Covey. இந்த புக் நான் ரிவ்யூ பண்ணதில்லை, ஆனால் இன்டர்நெட்டில் நிறைய பேர் ரிவ்யூ பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அது கூட எடுத்து பார்த்துக்கலாம். இந்த மூணு புக்கையும் அடிப்படையாக வச்சு தான் இந்த எட்டு பாயிண்ட்ஸையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். இந்த எட்டில் எதையெல்லாம் நீங்கள் ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கீங்க அண்ட் எதை செய்யறதுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காம என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இது மாதிரி book review அல்லது செல்ஃப் ஹெல்ப் வீடியோவோட அடுத்த வாரம் மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.